90களில் வெளியான அம்மன் திரைப்படம் பார்த்தவர்கள் கண்டிப்பாக அந்த திரைப்படத்தில் வில்லனாக நடித்திருந்த ramireddyயை மறந்திருக்க முடியாது. அம்மன் படத்தில் மந்திரவாதியாக மிரட்டியிருந்த ramireddy அதற்கு முன் பல திரைப்படங்களில் நடித்து லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கியிருந்தாலும் கடைசி காலத்தில் சிகிச்சைக்கு கூட பணமில்லாமல் இறந்தார் என்பது உங்களுக்கு தெரியுமா? திரைத்துறை என்பது ஒரு காணல் நீர். சினிமாவில் கொடிகட்டி பறந்த பிரபலங்கள் சிலர், கடைசி காலத்தில் வாழ்வாதாரத்திற்கே கஷ்டப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள் பலர். இதில் சாவித்ரி, சந்திரபாபு போன்ற மிக முக்கிய நட்சத்திரங்களும் அடங்குவார்கள். இவர்களைப் போலவே சினிமாவில் பல படங்களில் தனது கட்டுமஸ்தான உடலை காட்டி மிரட்டும் பார்வையால் 90களில் பிறந்த குழந்தைகளை கதிகலங்க செய்தவர்தான் ramireddy. குறிப்பாக ரம்யா கிருஷ்ணன், சௌந்தர்யா இவர்களது நடிப்பில் கடந்த 1995ஆம் ஆண்டு வெளியான அம்மன் திரைப்படத்தில் இவர் சொல்லும் ஜண்டா வசனம் இன்றைக்கும் ரசிகர்களை பயமுறுத்தும். ramireddy Tamil ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பரிச்சயமானவர் என்றாலும் இவருடைய சொந்த ஊர் ஆந்திர மாநிலம் சித்தூர். 1959ஆம் ஆண்டு பிறந்த இவர் ஹைதராபாத்தில் உள்ள ஒஸ்மானியா யூனிவர்சிட்டியில் ஜேர்னலிசம் படித்தார். மேலும் படித்து முடித்தவுடன் ஹைதராபாத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வந்தவர் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற கனவில் வாய்ப்பு தேடி பல தெலுங்கு திரைப்பட கம்பெனிகளுக்கு ஏறி இறங்கினார். அந்த சமயத்தில் இவருக்கு தெலுங்கில் அனுகூசம் என்ற திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைக்க அதை கெட்டியாக பிடித்துக் கொண்ட ramireddy அடுத்தடுத்து தெலுங்கு திரைப்படங்களில் மிக முக்கிய வில்லன் நடிகராக உருவெடுத்தார். குறிப்பாக அதன் மூலம் தமிழிலும் வாய்ப்புகள் இவருக்கு கிடைக்க நாடு அதை நாடு என்ற திரைப்படத்தின் மூலம் இவர் அறிமுகமாகியிருந்தாலும் அம்மன் திரைப்படம் தான் இவருக்கு ஒரு மிகப்பெரிய புகழை பெற்று தந்தது. அதன் பின் துள்ளி திரிந்த காலம், நெஞ்சினிலே போன்ற தமிழ் திரைப்படங்களில் நடித்தவர் பல மொழிகளில் இதுவரை 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து அசத்தி இருக்கிறார். நடிகராக லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கி கொண்டிருந்தவர் ஒரு கட்டத்தில் தயாரிப்பாளராகவும் இயக்குநராகவும் களமிறங்கி மிகப்பெரிய பொருளாதார தோல்வியை சந்தித்தார். சினிமாவில் தான் சம்பாதித்த ஒட்டுமொத்த பணத்தையும் இழந்து இறுதி நாட்களில் உடல்நிலை சரியில்லாமல் கடைசி காலகட்டத்தில் கல்லீரல் பிரச்சனை ஏற்பட்டு சிகிச்சைக்கு கூட பணமில்லாமல் உடல்நிலை மெலிந்து ஆளை அடையாளம் தெரியாமல் தனது 52 வயதில் இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து போனார் நடிகர் ramireddy.